யாருமே ஃப்ரீயா கொடுத்தா கூட இந்த நாலு பொருளை வீட்டுக்கே வாங்கிட்டு வராதீங்க. ஃபர்ஸ்ட், பேக் பண்ணி இருக்கிற ஃப்ரூட் ஜூசஸ் எல்லாம் தயவு செய்து வாங்கி குடிக்காதீங்க. ஏன்னா அதுல டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி கிராம்ஸ் வந்துட்டு லிக்விட் சுகர் மட்டும் தான் இருக்கு. இதை நீங்க தொடர்ந்து குடிச்சிட்டே வரீங்க அப்படிங்கும் போது உங்களோட குளுக்கோஸ் வந்து ஸ்பைக் ஆயிடும். சுகரே இல்லாத உங்களுக்கு கூட சுகர் வந்துடும். செகண்ட், அடிக்கடி பசிக்குதுன்றதுக்காக இந்த சிப்ஸ் பாக்கெட் வாங்கி சாப்பிடுறது. இதுல நிறைய சால்ட் இருக்கு, நிறைய பாம் ஆயில் ஆட் பண்ணுவாங்க, சீப்பான மாவு ஆட் பண்ணுவாங்க. சோ இதை நீங்க தொடர்ந்து சாப்பிடுறீங்க அப்படின்னா சொல்லவே முடியாத பிரச்சனைகள்லாம் வந்துரும். தேர்ட் என்னன்னா கோலாஸ், கோக்கு சொல்லுவோம்ல, இந்த பீஸா பர்கர்லாம் சாப்பிடுறப்போ கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறப்போ ஜாலியா இருக்குல்ல. ஆனா ஒரு கேன் கோக்ல twenty nine grams of liquid sugar இருக்கு. இந்த liquid sugar full and full fructose தான். இந்த ஃப்ரக்டோஸ் வந்துட்டு ஃபேட்டா உங்களோட லிவர்ல போய் ஸ்டோர் ஆயிரும். ஸோ பின்னாடி கல்லீரல் பிரச்சனை தான். ஃபோர்த் என்னன்னா பிஸ்கெட் தான். காலையில டீ காஃபில பிஸ்கெட்டை நினைச்சு சாப்பிடுற சுகமே தனிதான். ஆனா அதுல அதிகமா மைதா இருக்கு, சால்ட் இருக்கு, சுகர் இருக்கு, பாம் ஆயில் இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையில தான் போய் முடியும். இந்த நாலு ஃபுட்டையுமே தொடர்ந்து நீங்க சாப்பிட்டுட்டே இருக்கீங்க போது அது உங்களுக்கு அடிக்ஷனை கொடுக்கும். அதிகமா அதிகமா அதையே சாப்பிடணும்னு தோணும். ஸோ நீங்களே நினைச்சாலும் அதை விடவே முடியாது. அது மட்டும் இல்லாம கிரேவிங்ஸ், அடிக்கடி ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிக்கும். என்னங்க பண்றது, சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, அப்ப இதெல்லாம் சாப்பிடவே கூடாதாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். சாப்பிடுங்க, என்னைக்காவது வெளியே போறீங்களா இல்ல எமர்ஜென்சியோ சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கலாம். ஆனா அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சு நீங்களும் கெடுத்து மத்தவங்களையும் கெடுக்காதீங்க. ஏன்னா நம்ம வீட்டுல சும்மா இருக்கிறப்போ நம்ம எதை பாக்குறோமோ அது மேலதான் டெம்டேஷன் அதிகமா இருக்கும். சோ அதை பார்த்து நீங்க அதை தான் சாப்பிடுவீங்க. கண்டிப்பா உங்க வீட்லயோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ இந்த நாலு ஃபுட்ல ஏதாவது ஒண்ணு அடிக்கடி சாப்பிடுவாங்கல்ல, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.